திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Welcome to my channel Shivaayam. இந்த சிவாயம் சேனல்ல தேவாரத்தில் இருக்கும் ஒவ்வொரு திருமுறைகளிலிருந்தும் ஒவ்வொரு பாடலாக வரிசையாக நம்ம பயிற்சி பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில 8ஆம் திருமுறையிலிருந்து மாணிக்கவாசகர் பெருமான் அருளிய பிடித்த பத்து என்கின்ற அற்புதமான பதிகத்தை நம்ம இந்த வீடியோல பயிற்சி பண்ண போறோம். இந்த சிவாயம் சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன்ல அடுத்தடுத்த எளிமையான பதிகங்களை நம்ம பயிற்சி பண்ணலாம். இப்போ இந்த பிடித்த பத்து என்கின்ற இந்த பதிகத்தை பற்றி ஒரு சில வரிகளை பார்த்துவிட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொரு பாடலுக்குரிய பொருளை நாம் பார்க்கலாம். பொருளோடு நாம் இந்த பதிகத்தை பயிற்சி பண்ணும்போது நமக்கு ஏற்படும் உணர்வே தனியான இறை உணர்வாகத்தான் இருக்கின்றது. அதனால நம்ம பொருள் உணர்ந்து பாடலாம். Manikkavasagar பெருமான் திருத்தோணிபுரத்தில் அருளிய அற்புதமான பதிகம் சிவபிரானின் திருவடிகளை பற்றி பாடும் 10 பாடல்களை கொண்டது. சிவபெருமான் அருளை பெற்றதை நினைத்து அவர் மீது கொண்ட அன்பையும் பற்றையும் Manikkavasagar வெளிப்படுத்துகின்றார். அடிகள் இறைவனை தாம் விடாது பிடித்த செயலை கூறும் 10 பாடல்களாதலின் இது பிடித்த பத்து எனப்பட்டது. இது முக்தி கலப்புரைத்தல் என்னும் பெருமை உடைய பதிகம். இப்பொழுது முதல் பாடலுக்குரிய பொருளை பார்க்கலாம். உம்பர்கட்கரசே என்று ஆரம்பித்திருக்கும் இந்த பாடலின் பொருள், சூரியனது கிரணம் போல் இறைவனது திருவருள் எங்கும் நீக்கமர நிறைந்து விளங்கி இருத்தலின் ஒளிவர நிறைந்த யோகமே என்றார். ஊற்றையேன் என்பது இறை உண்மை உணர்ந்த பின்னர் புதிய இன்பம் பிறத்தலின் வம்பெனப் பழுத்து என்றார். இனி எல்லா நூல்களும் அவனது புகழையே பேசுதலின் செம்பொருள் துணிவே என்றார். இறைவனை குறித்து சீருடை கடலே உன்னை சிக்கன பிடித்தேன் என்றார். இதனால் இறைவன் துன்பமாகிய உலக வாழ்வை நீக்கி இன்பமாகிய திருவடி பேற்றை அருள்பவன் என்று கூறப்பட்டது. இரண்டாவது பாடலுக்குரிய பொருள், விடை அறத்தின் சின்னம், அறத்தை நடத்துபவன் இறைவனாகலின் விடை விடாது உகந்த விண்ணவர் கோவே என்றார். இவ்வுடம்பு புழுக்கள் நிறைந்த கூடு ஆதலின் முழு புழு குரம்பை என்றார். இதே போன்று முடையார் புழுக்கூடு என்று திருச்சதகத்தில் கூறியிருக்கின்றார். இதை இறை நினைவிலேயே அழுந்தி இருக்க வேண்டும் என்கின்றார். இடைவிடாது உன்னை சிக்கன பிடித்தேன் என்கின்றார். இதனால் இறைவன் புலால் துருத்தியாகிய உடம்பை பூந்துருத்தியாக்க வல்லவன் என்பது இங்கே கூறப்படுகின்றது. மூன்றாவது பாடலுக்குரிய பொருள், பொய்மையே பெருக்குதலாவது உயிருக்கு உறுதி பயக்கும் நன்மையான செயலை செய்யாது தீமையான செயலை செய்தலாம். பொழுதினை சுருக்கலாவது வாழும் நாள்களில் பயன் தரும் நாள்கள் மிக சிலவாக செய்தல் என்று அறிய வேண்டும். நன்மை செய்து வாழ்ந்தால் இறைவனை இம்மையே பற்றலாம் என்கின்றார் மணிவாசகப் பெருமான். இதனால் இறைவன் கீழ்மையான நிலையிலுள்ளாருக்கும் உயர்ந்த நிலையை அளித்து ஆட்கொள்வான் என்பது கூறப்பட்டது. நான்காவது பாடலுக்குரிய பொருள், செங்காய் முழுச்சுவை தராது ஆதலின் இறைவனை அழிந்ததோர் கனியே என்றார். அவனது புகழை சொற்களால் அளவிட்டு சொல்ல முடியாதாதலின் புகழ்ச்சியை கடந்த போகமே என்றும், ஆனால் அனுபவத்தில் விளங்குபவன் ஆதலின் யோகத்தின் பொலிவே என்றும் கூறினார். அக்காட்சி சித்தம் தெளிந்த போது இவ்வுலகிலேயே உண்டாமாதலின் இருளிடத்து உன்னை சிக்கன பிடித்தேன் என்கின்றார். இதனால் இறைவன் அடியார் மனம் கோயிலாகக் கொண்டு அருளுவான் என்று கூறப்படுகின்றது. ஐந்தாவது பாடலுக்குரிய பொருள், இறைவன் தனக்குவமை இல்லாதவனாதலின் ஒப்புனக்கில்லா ஒருவனே என்றார். மெய்ப்பதமாவது பேரின்ப நிலை சிறப்பு சிறப்பு என்றும் இல்லாத தமக்கு சிறப்பினை நல்கிய இறைவனது கருணையை அன்பே என அழைத்தார். எய்ப்பிடமாவது தமக்கு ஒரு பற்றுக்கோடு இன்றி இழைத்த இடம். இதனால் இறைவன் சிறப்பென்னும் முத்திச் செல்வத்தை அருள வல்லவன் என்பது கூறப்படுகின்றது. ஆறாவது பாடலுக்குரிய பொருள், ஆதரவு அற்றவனாகிய என்னுடைய மனத்தையே கோயிலாக கொண்டு அளவில்லா ஆனந்தம் அருளியவனே, திக்கற்றவர்க்கு தெய்வமே, துணையாதலால் என் மனத்தையே கோயிலாக கொண்டு ஆண்டவனே, திருப்பெருந்துறையிலே யான் இறுதி வந்த காலத்தில் உன்னையன்றி பிரிதோர் துணையில்லை என்று பற்றினேன் என்கின்றார். இரவிலே உன்னை சிக்கன பிடித்தேன் என்கின்றார். இதனால் இறைவன் பிறவியை போக்கி அருள் தர வல்லவன் என்பது கூறப்பட்டது. ஏழாவது பாடலுக்குரிய பொருள், உலகப்பற்றை நீக்குவதற்கு இறைவனது பற்றை கொள்ள வேண்டும் ஆதலின் அதனை இறைவன் தமக்கு நல்கி அருளினான் என்கின்றார். பாசவேரறுக்கும் பழம்பொருள் தன்னை பற்றுமாறு அடியனேற்கு அருளி என்கின்றார். மெய்ப்பற்றினை பற்றி கொண்ட பின்னர் சித்தத்திலே தெளிவு உண்டாயிற்று என்பதை சிந்தையுட் புகுந்து பூங்கழல் காட்டிய பொருளே என்பதால் இவ்வாறு கூறி உணர்த்துகின்றார். தெளிவு உண்டாகிய பின்பு விளங்கிய இறைவனது சொரூப நிலையை தேசுடை விளக்கே என்றும், தடத்த நிலையை செழுஞ்சுடர் மூர்த்தி என்றும் கூறினார். இதனால் இறைவன் பற்றினை நீக்கி ஞானத்தினை நல்குவான் என்பது கூறப்பட்டது. எட்டாவது பாடலுக்குரிய பொருள்: அத்தனே, நீ அன்பாய் நின்ற ஆதியே முதல்வனே, சிறிதும் முடிவு இல்லாத சித்தனே, எல்லா உயிர்களுமாய் தழைத்து கலந்து விளங்கியும் அறிவே வடிவமாய் உள்ளவனாதலின் முதலும் முடிவும் இன்றி விளங்குகின்றான் என்கின்றார். யாதும் ஈரில்லா சித்தனே, என்றும் உயிர்களிடத்து விருப்பமுடையவன் ஆதலின் பித்தனே என்றும், உயிரோடு கலந்திருந்தும் அவற்றில் தொடக்குறாது நிற்றலின் நித்தனே என்றும் விளித்தார். விளித்தார் என்றால் கூறினார். இதனால் இறைவனது இயல்பை அற்புதமாய் விளக்குகின்றார். ஒன்பதாவது பாடலுக்குரிய பொருள்: தாய், இனம், கடை, இடை, தலை என முப்பிரிவினது குழந்தை அழுதாலும் பால் கொடுக்காதவள் கடையாய தாய், அழும்போது கொடுப்பவள் இடையாய தாய், காலம் அறிந்து கொடுப்பவள் தலையாய தாய். இறைவனோ காலம் அறிந்து கொடுக்கும் தாயினும் மிக்க அன்புடையவன் என்கின்றார். பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து என்கின்றார். உடலை வளர்க்கும் தாயை காட்டிலும் உயிரை வளர்க்கும் தாயாய் இருப்பவன் ஆதலின் இறைவன் ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி அருளினான் என்பதும் இது பற்றையதேயாம். இனி உள்ளத்திலே இன்பத்தினை நல்கி புறத்தேயும் காக்கின்றான் ஆதலின் தேனினை சொரிந்து புறம் புறம் தெரிந்த செல்வமே என்கின்றார். யானும் உள்ளும் புறமும் தொடர்ந்து பற்றினேன் என்கின்றார். இதனால் இறைவன் உயிர்கள் மாட்டு பேரருளுடையவன் என்பது கூறப்பட்டது. பத்தாவது பாடலுக்குரிய பொருள்: இறை நினைவால் உடம்பில் மயிர்கூச்செறிய இன்பம் சுரத்தலால் புலால் உடம்பு பொன்னுடம்பாக மாறும் என்பார். புன்புலால் யாக்கை புரை புரை கனிய பொன்னெடுங் கோயிலா என்றார். எலும்பு உருகுவது இறைவன் கருணையே எண்ணுதலாம். இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட பின்னர் பிறப்பு இறப்பாகிய கட்டுகள் நீங்குமாதலின் பிறப்பே இறப்பொடு மயக்கா தொடக்கெலாம் அறுத்த நற்சோதி என்கின்றார். இதனால் இறைவன் பிறப்பு இறப்புகளால் வல்லவன் என்பதும் கூறப்பட்டது.
மேலான சோதியே இன்பமே ஆனந்தமே உன்னை சிக்கனப் பிடித்தேன், உன்னை உறுதியாக பற்றினேன். இனி எங்கு எழுந்து அருளுவது? நீ இனிமேல் எங்கே எழுந்தருளிச் செய்வது? அதனால் உன்னையே உறுதியாகச் சிக்கனப் பற்றினேன் ஐயனே என்று அற்புதமாக மனதை உருக்கும் வண்ணமாக இந்த பாடல்களுக்குரிய பொருளை நாம் பார்த்தோம். இனி இந்த பதிகத்தை நாம் பயிற்சி பண்ணலாம். இப்பொழுது அற்புதமான இந்த பிடித்த பத்து என்கின்ற பதிகத்தை நாம் பயிற்சி பண்ணலாம். எட்டாம் திருமுறையில் இருந்து மாணிக்கவாசகர் பெருமான் அருளிய அற்புதமான ஒரு பதிகம். இந்த பதிகத்தின் பண் முல்லை, ராகம் மோகனம். மிகவும் எளிதான, எந்த வயதினரும் நன்றாக பயிற்சி பண்ணக்கூடிய அற்புதமான பதிகமாகத்தான் இந்த பதிகமும் இருக்கின்றது. இப்பொழுது நாம் இந்த பதிகத்தை பயிற்சி பண்ணலாம். உம்பர்கட்கரசே ஒளிவர நிறைந்த யோகமே ஊற்ற என் தனக்கு வம்பென பழுத்தென் குடிமுழுதாண்டு வாழ்வர வாழ்வித்த மருந்தே. செம்பொருள் துணிவே சீருடை கழலே செல்வமே சிவபெருமானே. எம்பொருட்டுன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. எம்பொருட்டுன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. விடைவிடாதுகந்த விண்ணவர் கோவே வினையேனுடையமை பொருளே. முடைவிடாதடியே மூத்தர மண்ணாய் முழு புழு குரம்பயிர் கிடந்து கடைப்படா வண்ணம் காத்தெனையாண்ட கடவுளே கருணை மா கடலே. இடைவிடாதுன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. இடைவிடாதுன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே. பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு.
செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே. இம்மையே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. இம்மையே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. அருளுடை சுடரே அழிந்ததோர் கனியே பெருந்திரள் அருந்தவர் கரசே. பொருளுடை கலையே புகழ்ச்சியை கடந்த போகமே யோகத்தின் பொலிவே. தெருளிடத்தடியார் சிந்தையுட்புகுந்த செல்வமே சிவபெருமானே. இருளிடத்துன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. இருளிடத்துன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. ஒப்புனக்கில்லா ஒருவனே அடியேன் உள்ளத்துள் ஒளிர்கின்ற ஒளியே. மெய்ப்பதமறியா வீரிலியேற்கு விழுமிய தளித்ததோரன்பே. செப்புதற்கரிய செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே. எய்ப்பிடத்துன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. எய்ப்பிடத்துன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. அறவையின் மனமே கோயிலா கொண்டாண்ட அளவிலா ஆனந்தம் அருளி. பிறவி வேறறுத்தென் குடிமுழுதாண்ட பிஞ்சக பெரிய எம் பொருளே. திரவிலே கண்ட காட்சியே அடியேன் செல்வமே சிவபெருமானே. இரவிலே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. இரவிலே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. பாசவேரறுக்கும் பழம்பொருள் தன்னை பற்றுமாறடியனிற் கருளி.
பூசனை உகந்தென் சிந்தையுள் புகுந்து பூங்கழல் காட்டிய பொருளே. தேசுடை விளக்கே செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே. ஈசனே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. ஈசனே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. அத்தனே அண்டர் அண்டமாய் நின்ற ஆதிய யாதும் இரில்லா சித்தனே பத்தர் சிக்கென பிடித்த செல்வமே சிவபெருமானே. பித்தனே எல்லா உயிருமாய் தழைத்து பிழைத்தவை அல்லையாய் நிற்கும் எத்தனே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. எத்தனே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்தினை பாவியனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பில ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே. யானுனை தொடர்ந்து சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. யானுனை தொடர்ந்து சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. புன்புலால் யாக்கை புரை புரை கனிய பொன்னெடும் கோயிலா புகுந்தென் என்பெல்லாம் உருக்கி எளியாண்ட ஈசனே மாசிலாமணியே. துன்பமே பிறப்பே இறப்பொடு மயக்காம் தொடக்கெல்லாம் அறுத்தனர் சோதி இன்பமே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. துன்பமே பிறப்பே இறப்பொடு மயக்கம் தொடக்கெல்லாம் அறுத்தனர் சோதி இன்பமே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. இன்பமே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே.
திருச்சிற்றம்பலம். இறைவா உன்னை சிக்கென பிடித்தேன், எங்கு எழுந்து அருளுவது இனியே. மிகவும் அற்புதமான ராகத்தோடு அமைந்த இந்த பதிகத்தை நாம் பயிற்சி பண்ணி இறைவனுடைய அருளை பெறலாம். இந்த Shivaayam சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன்ல அடுத்தடுத்த மனதை கவர்ந்த பதிகங்களாக எளிமையாகவும் பண்ணோடும் ராகத்தோடும் இருக்கின்ற பதிகங்களோடு நாம் பயிற்சி பண்ணலாம். அடுத்த வீடியோல அடுத்த ஒரு எளிமையான ராகத்தோடு அமைந்த ஒரு பதிகத்தோடு நம்ம மீட் பண்ணலாம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.